Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு முட்டையும் அரை கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து, ரெண்டு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து, ரெண்டு பிஞ்சளவு பெப்பர் பொடி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டை இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண முட்டையை ஆம்லேட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆம்லேட்டை ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வேறொரு மிக்சிங் பவுலில் அரை கப் கோதுமை சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் மாவு நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பஜ்ஜி பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஆம்லேட்டை மாவில் டிப் பண்ணி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான கோதுமை மாவு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு முட்டையும் அரை கப் கோதுமை இருந்தால் போதுங்க. இந்த டேஸ்டின ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்க, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டின ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.